ஆயிரத்தி நூத்தி பதினைந்து நாட்கள் ஜடேஜா மேஜிக். பஞ்சாபை சாய்த்த csk புள்ளி பட்டியலில் அதிரடி ஏற்றம். முதல் வீரராக அபார தோனி. ipl ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்டி cricket தொடரில் மே ஐந்தாம் தேதி மதியம் மூன்று மணிக்கு தர்மசாலாவில் ஐம்பத்தி மூணாவது லீக் போட்டி நடைபெற்றது. அந்த போட்டியில் டாஸ் வென்ற பஞ்சாப் முதலில் பந்து வீசுவதாக அறிவித்ததை தொடர்ந்து களமிறங்கிய சென்னைக்கு ரஹேனா ஒன்பது ரன்களில் அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்தார். அதே போல மறுபுறம் அசத்திய கேப்டன் ruturajgaikwad முப்பத்தி இரண்டுக்கு இருபத்தொரு ரன்களை அவுட் ஆனார். அடுத்ததாக வந்த நம்பிக்கை நட்சத்திரம் Shivam Dube golden duck out ஆகி மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்தார். அடுத்த ஓவரிலேயே மறுபுறம் அதிரடியாக விளையாட முயற்சி ரெடில் மிக்சில் முப்பதுக்கு பத்தொன்பது ரன்களில் அவுட் ஆனதால் எழுபத்தி ஐந்துக்கு ஐந்து என சென்னை தடுமாறியது. அப்போது ravindrajadeja நிதானமாக விளையாட முயற்சித்த நிலையில் எதிர்ப்புறம் தடுமாறிய மொயின் அலி பதினேழுக்கு இருபது ரன்களில் அவுட் ஆகி பின்னடைவை கொடுத்தார். அதே போல அடுத்ததாக வந்த மிட்செல் சாண்ட்னர் பதினோரு ரன்களில் அவுட் ஆகி சென்றார். அடுத்ததாக வந்த சர்குல் தாகூர் பதினேழு ரன்களில் அவுட் ஆக பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட தோனி கோல்டன் டக் அவுட் ஆனது ரசிகர்களுக்கு ஏமாற்றமாக அமைந்தது. இறுதியில் ரவீந்திர ஜடேஜாவும் நாற்பத்தி மூணு ரன்களில் போராடி அவுட் ஆனதால் இருபது ஓவர்களில் சென்னை நூத்தி அறுபத்தி ஏழுக்கு ஒன்பது ரன்கள் மட்டுமே எடுத்தது. பஞ்சாப் சார்பில் அதிகபட்சமாக ராகுல் சகர், ஷர்ஷல் பட்டேல் தலா மூணு விக்கெட்டுகளை எடுத்தனர். அதைத் தொடர்ந்து நூத்தி அறுபத்தி எட்டு ரன்களை துரத்திய பஞ்சாபுக்கு அதிரடி வீரர் ஜானி பெர்ஸ்டோவை ஏழு ரன்களில் காலி செய்த துஷர் தேஷ்பாண்டே அடுத்ததாக வந்த ரிலி ரோசாவை டக் அவுட் ஆக்கினார். அதனால் ஒன்பதுக்கு இரண்டு என தடுமாறிய பஞ்சாபுக்கு அடுத்ததாக வந்த கசாங் சிங் மற்றொரு துவக்க வீரர் பிரப்சிங்கன் சிங்குடன் சேர்ந்து மூன்றாவது விக்கெட்டுக்கு ஐம்பத்தி மூணு ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்து காப்பாற்ற போராடினார். ஆனால் அதில் பிரப்சிம்ரன் ரன்களில் ஜடேஜா சுழலில் சிக்கிய நிலையில் அடுத்த ஓவரிலேயே சசங் சிங் இருபத்தி ஏழு ரன்களில் மிட்சல் சாண்ட்னர் கவுண்டரில் அவுட் ஆனார். அப்போது வந்த Jitesh Sharma golden duck out ஆகி ஏமாற்றத்தை கொடுத்த நிலையில் மறுபுறம் திணறிய கேப்டன் ஷாம் சரண் ஏழு ரன்களில் ஜடேஜா சுழலில் சிக்கினார். இறுதியில் பார் பதினேழு, சர்கர் பட்டேல் பன்னெண்டு, ரஃபாடா பதினொன்னு, ராகுல் சகர் பதினாறு ரன்கள் எடுத்தும் இருபது ஓவர்களில் பஞ்சாப் நூத்தி முப்பத்தி ஒன்பதுக்கு ஒன்பது ரன்கள் மட்டுமே எடுத்தது. அதனால் இருபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் வென்ற சென்னை சார்பில் அதிகபட்சமாக ravindrajadeja மூன்று, துஷர் தேஷ்பாண்டே இரண்டு, சிமர்ஜித் சிங் இரண்டு விக்கெட்டுகளை எடுத்தனர். குறிப்பாக ஜடேஜா நாற்பத்தி மூணு ரன்களுக்கு மூணு விக்கெட்டுகள் எடுத்த மேஜிக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பின் ஆயிரத்தி நூத்தி பதினைந்து நாட்கள் கழித்து ஐந்து தொடர் தோல்விகளுக்கு பின் பஞ்சாபை தோற்கடித்த சென்னை வெற்றி பெற்றுள்ளது. இதனால் பதினோரு போட்டியில் ஆறாவது வெற்றியை பதிவு செய்த சென்னை புள்ளி பட்டியலில் மூன்றாவது இடத்திற்கு முன்னேறி பிளே ஆஃப் செல்லும் வாய்ப்பை தக்க வைத்துக் கொண்டது. மேலும் இப்போட்டியில் சிமர்ஜித் சிங் வேகத்தில் திஷத் சர்மா கொடுத்த சேச்சை பிடித்த C M S Dhoni I P L வரலாற்றில் நூத்தி ஐம்பது கேட்சுகள் பிடித்த முதல் வீரராக சாதனை படைத்துள்ளார். இந்த நியூஸை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க. சேனலை மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்ல உங்களை மீட் பண்றேன். நம்ம சேனலை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. சேனலுக்கு உங்க சப்போர்ட்டை எப்பயும் போல கொடுத்துட்டு வாங்க.